வன்னி அரசு, நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். வாழ்த்துக்கள். இந்த மோடி 3.0 கூட்டணி ஆட்சிக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஐக்கிய ஜனதா தளமும் தெலுங்கு தேசமும் வந்து ஆதரவளிக்கிறார்கள். இந்த கூட்டணி கணக்குகள், இதை இந்தியா கூட்டணி எப்படி பார்க்கிறது? தற்போது இந்தியா கூட்டணியின் கூட்டமும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்தியா கூட்டணிக்கான ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகளும் நேற்று மாலை வரை பேசுபொருளாக இருந்தது. இப்பொழுது இவர்கள் உரிமை கோரும் அளவிற்கு அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளுக்கு நகர்ந்துவிட்டது தேசிய ஜனநாயக கூட்டணி. உங்களுடைய மதிப்பீடு, பார்வை?
இன்றைக்கு கண்ணிய தமிழர் காயிதே மில்லத்துடைய பிறந்தநாள். இந்த பிறந்த நாளில் தான் வந்து காயிதே மில்லத் அவர்கள் என்ன விரும்பினாரோ, ஒரு மதச்சார்பற்ற இந்தியா, இஸ்லாமியர்களுக்கான பாதுகாப்பு, எல்லாவற்றும் வந்து விட தமிழர்களுக்கான உரிமை, தமிழ்நாடு என்பது ஒரு தனித்துவமான அடையாளம் கொண்ட நாடு அப்படிங்கிறத மரியாதைக்குரிய காயிதே மில்லத் அவர்கள் தொடர்ச்சியாக உரையாற்றியிருக்கிறார். அந்த வகையில் இன்றைக்கு நேற்றைக்கு வந்த அந்த ரிசல்ட்டு இன்றைக்கி வந்து இந்தியா கூட்டணி வந்து முழுமையாக இருந்து இந்த அடையாளத்தோடு அவங்க வந்து மாநில உரிமைகள் பேசக்கூடியவர்கள் எல்லோரும் இன்றைக்கி வந்து இருக்கிறாங்க. கட்டாயம் வந்து இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மோடி அவர்கள் வந்து முயற்சி செய்கிறாங்க, பாஜக முயற்சி செய்து அவங்க முயற்சியில் வந்து மரியாதைக்குரிய நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் என்ன பேசுகிறாங்க, என்ன பேச்சுவார்த்தையில் என்ன டிமாண்ட் வைக்கிறாங்க அப்படிங்கிறது வெளிப்படையாக எல்லாருக்குமே போக போக தெரியும். ஆனால் கட்டாயம் வந்து இந்திய நாட்டு மக்கள் இந்தியா முழுக்க, அதாவது நார்த்து சவுத்து எல்லாமே சேர்ந்து பாஜக என்கின்ற அந்த மதவாத கட்சி, மதவெறி கட்சி அல்லது வந்து பயங்கரவாதத்தை ஊக்கப்படுத்துகின்ற கட்சி எங்களுக்கு தேவையில்லை. பயங்கரவாதத்தை ஊக்கப்படுத்துறதுன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக நடத்துகின்ற பயங்கரவாத தாக்குதல். மோடி அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடத்துகிறாரு, அதனால் இவர் எங்களுக்கு வேணாம் அப்படிங்கிற அடிப்படையில் இன்றைக்கி இந்திய நாட்டு மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறக்காக வாக்களிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இதே அவையில் பலமுறை நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம், இந்த தேர்தல் கருத்து கணிப்பு அப்படிங்கிறது வந்து எல்லோருமே பாஜகவினுடைய பாஜக முன்னாடி வந்து 441 இடத்துல ஜெயிக்க போகுது, 400 இடங்களில் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் 355க்கு வந்து ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா போன்றவங்க சொன்னாங்க. அதே கருத்தை பிரதிபலிக்க வகையில் அவங்க வந்து வெளிப்படையாக வந்து கருத்து கணிப்பு அந்த இருந்துச்சு. அதெல்லாம் தவிடுபடியாக இருக்குது. இன்றைக்கி கருத்து கணிப்பு ஊடகங்கள் வந்து எந்த ஊடகங்களுமே வந்து கருத்து கணிப்பில் வந்து மிக தெளிவாக வந்து அதை சொல்லலை அப்படிங்கிறது இன்றைக்கி அம்பலமாயிருக்கு. மக்கள் வந்து ஊடகங்கள் மீது இப்போ ஒரு பெரிய சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறாங்க. இங்கே பாஜக ஒரு 16 இடத்துல ஜெயிக்கும்னு சொல்லி ஒரு இப்போ ஊடகம் வந்து சொல்லுது. இன்னொரு ஊடகம் வந்து 3-2 அப்படிங்கிற அடிப்படையில் வந்து சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்து ஊடகங்கள் வந்து அவங்க உண்மையாகவே நேர்மையாக நடந்திருந்தாங்கன்னா இது இந்த கருத்து கணிப்பு வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்போ அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. நான் தொடர்ச்சியாக சொல்கிறோம், எப்படி பாஜகவினுடைய கூலிப்படைகள் வந்து என்ஐஏ ஒரு கூலிப்படையோ அல்லது வந்து சிபிஐ ஒரு கூலிப்படையோ, அதுபோல் ஊடகங்களையும் அவருடைய கூலிப்படையாக மாற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. அது எல்லா ஊடகங்களையும் சொல்லலை, இப்போ எல்லாருக்குமே தெரியும் எந்தெந்த ஊடகங்கள்லாம் கூலிப்படையாக மாறி இருக்குது அப்படிங்கிறது தெரியும். இது வந்து ஒரு ஜனநாயகத்தின் மீது நடத்தப்படுற தாக்குதல். இன்றைக்கி ஜனநாயகங்கிறது வந்து ஊடகங்கள் வந்து ஜனநாயகத்தினுடைய தூண்களில் மிக முக்கியமான தூண்கள்னு சொல்லி சொல்கிறாங்க, அதில் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட தூணையை அவங்க செல்லரிக்க வைக்கிறாங்க அப்படின்னா இந்த ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் முழுக்க முழுக்க இந்திய நாட்டு மக்கள் இந்தியா கூட்டணியை ஆதரித்து வாக்களிச்சிருக்கிறாங்க. இது வந்து ரொம்ப மிக முக்கியமானது. அப்போ இன்றைக்கி வந்து நிதிஷ்குமார் அவர்களோ சந்திரபாபு நாயுடு போன்றவர்களோ அங்கே போனாலும் அது வந்து முழுமை பெறாது அப்படிங்கிறது பேச்சுவார்த்தையில் வந்து இனிமேல் வந்து தெரியும். கட்டாயம் வந்து இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்.
இல்ல, இந்தியா கூட்டணி ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது, காங்கிரஸ் ஒரு எழுச்சி அடைந்திருக்கிறது, மாநில கட்சிகளுடைய பெரிய அளவிலான தாக்கம் வந்து ஒரு பெரிய ஒரு அலை வீசி இருக்கிறது. அதுதான் பாஜகவிற்கான ஒரு பின்னடைவையோ சறுக்கலையோ கொடுத்திருக்கிறது. இருப்பினும் பாஜக மேண்டேட்ரியா அவங்களுக்கான மேஜிக் நம்பர் 272 அவங்க கிட்ட இருந்தது. ஏதோ இந்தியா கூட்டணியிலிருந்து இன்று நிதிஷ் போகவில்லை, நிதிஷ் அப்பவே அவங்க கூட்டணிக்கு போயிட்டாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு தேசம்ங்கிற கட்சியும் அவங்க ஆதரவுல இருந்த ஒரு கட்சி தான். அவங்க ரெண்டு பேரும் அங்கதானே இருந்தாங்க. அப்படி பார்த்தோம் என்றால் கூட்டணியாக வெற்றி அப்படிங்கிற ஒரு பார்வை தானே.
இல்லை, தெலுங்கு தேசம் தலைவர் வந்து சந்திரபாபு நாயுடு என்னென்ன மோடியை பற்றி பேசினார் இன்றைக்கி நியூஸ் 7ல் கூட அது வந்து ஒரு ஸ்கிரிப்டாக போட்டிருக்கிறாங்க. வெளிப்படையாக வந்து பல தலைவர்களை சொன்னவர் வந்து மோடி வந்து ஒரு தலைவராக நான் பார்க்கலன்னு சொன்னவர் தான் சந்திரபாபு நாயுடு அவர்கள். இன்னும் கூடுதலாக அவர் வந்து ஒரு டெரரிஸ்ட்னே சொல்லியிருக்கிறாரு. நான் சொல்லலை, நான் சொன்னால் வந்து குதிப்பாங்க. இன்றைக்கி அவரே வந்து கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. இதே சந்திரபாபு நாயுடு வந்து மோடியை சந்திக்க டெல்லிக்கு போகும்போது அவர் எப்படியெல்லாம் அலக்களிக்கப்பட்டார்னு அவரே வந்து சொல்கிறாரு. இன்றைக்கி வந்து அது வந்து ஒரு ஒரு குறிப்பாக வந்து சந்திரபாபு நாயுடு போன்றவர்கள் தெலுங்கு தேசம்னே வச்சுருக்கிறாங்க. அவர் வந்து இந்திய தேசம்னு வைக்கல. அப்போ மாநில உரிமைகள் பேசக்கூடிய ஒரு கட்சி தான். இப்போ பாஜகவுக்கு வேறு வழி இல்லை. மாநில உரிமைகள் பேசக்கூடிய, அவங்களுடைய உரிமையை பற்றி பேசக்கூடிய ஒரு இடத்துக்கு நகர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். எல்லாமே வந்து அவங்க முன்னெடுத்த அத்தனை முயற்சிகளும் அல்லது சட்ட மசோதாக்களும் இனிமேல் வந்து திரும்ப பெறுவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ குடியுரிமை திருத்த சட்டம் வந்து ஒரு தேச விரோத சட்டம் சொல்லி நாங்கள் நாடாளுமன்றத்தில் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பேசியிருக்கிறாங்க. இன்றைக்கி அது குறித்து கூட வந்து திரும்ப வந்து பேசுவதற்கு வாய்ப்பு இருக்குது, வாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியா கூட்டணி வந்தால் கட்டாயம் குடியுரிமை திருத்த சட்டத்தை வந்து நாங்கள் எடுப்போம்னு சொல்லியிருக்கிறோம். கட்டாயம் நாங்கள் எடுப்போம். அப்போ இது எல்லாமே வந்து ஒரு மக்களுக்கான, ஒரு மக்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடிய, மக்களுக்காக இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதான் வந்து இந்தியா கூட்டணி.
இவங்க என்ன சொல்கிறாங்க? ராமர் பற்றி பேசுகிறாங்க. இவர் எந்த இடத்துலையுமே வளர்ச்சி தொடர்பாக பேசலை. பாஜக வந்து எந்த இடத்துலையுமே வளர்ச்சி தொடர்பாக பேசலை. முழுக்க முழுக்க வெறுப்பை மட்டும் கக்கினார், வெறுப்பை வந்து விதைச்சார். ராமர் கோயிலை வந்து இடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பீதியை கிளப்பினார். இல்லை ஊடுருவல்காரர்கள் சொன்னார், குழந்தை அதிகமாக பெற்றுக்கொள்வாங்கன்னு சொல்லி சொல்கிறது. இது எல்லாமே இந்திய நாட்டுடைய குடிமக்களை சொல்கிறார். வேறு பாகிஸ்தான்காரங்களை சொல்லலை, சீனாக்காரங்களை சொல்ல, வேற எங்கேயும் சொல்லலை. சொந்த நாட்டு மக்களை வந்து இந்த மாதிரி பண்ணுறாரு. அதை விட மிக முக்கியமானது, இந்த தேர்தலில் பாஜகவுக்கு மிகப்பெரிய சம்மட்டி அடி அப்படின்னா 3 பேர் வெற்றி பெற்றதை நான் சொல்ல முடியும். அதாவது வந்து காஷ்மீரில் ரொம்ப முக்கியமானவர் வந்து பாரமுல்லா தொகுதியில் ஷேக் அப்துல் ரஷீத், இன்றைக்கும் அவர் வந்து சிறையில் இருக்கார், தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் இருக்கார். சிறையிலிருந்தே அவர் வந்து வெற்றி பெறாரு. அவருடைய பையன்தான் வந்து முழுக்க முழுக்க தேர்தல் வேலையை பார்க்குறாரு. 1.5 லட்சம், 1 லட்சம் வாக்குகளுக்கு மேலே வந்து அவர் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதாவது அவரை எதிர்த்து போட்டிட்ட முன்னாள் முதல்வர் உமர் அப்துல்லா வந்து பாஜகவோட கூட்டாளி தான், அவர் வந்து வெற்றி பெற முடியலை. மற்ற யாருமே இல்லை. அவர் என்ன சொல்கிறார், அடிப்படையில் காஷ்மீரம் எங்களுடைய காஷ்மீர், எங்களுடைய இனம், எங்களுடைய நாடு, அது நீ எப்படி அதை வந்து செதப்ப, ரொம்ப முக்கியமானது. அவர் இந்த கோரிக்கையை வச்சு தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறாரு, அவர் வெற்றி பெறாருங்க. 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறாருங்க. இது வந்து நீங்கள் வந்து எந்த அடிப்படையில் வந்து மக்கள் வாக்களிக்கிறாங்க, மக்களுடைய மாநில உரிமைகள் பற்றி என்ன அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி வந்து இந்த ஷேக் அப்துல் ரஷீத் வந்து வெளிப்படையாக அறிவித்து இன்றைக்கி வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு. சிறையில் இருக்காருங்க. இதை மாதிரி மோடியை வந்து முகத்தில் அடிக்கவே யாராலும் முடியாது. இன்னும் ரொம்ப மிக முக்கியமானவர் யாருன்னா காலிஸ்தானுடைய போராளி அம்ரித் பால் சிங். அவர் வெளிப்படையாக நாங்கள் காலிஸ்தான், எங்களுக்கு தேசம், எங்களுக்கு நாடு வேணும், எங்களுக்கு தனி நாடு வேணும், காலிஸ்தானுடைய எங்களுக்கு காலிஸ்தானுங்கிற ஒரு நாடு வேணும் அப்படின்னு அவர் வெளிப்படையாக பேசுகிறாரு. அவர் வந்து 1.9 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு. பஞ்சாபில் இருக்கிற கடூர் சாஹிப் தொகுதியில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. எல்லாரையும் வந்து சிரோமணி அகாலி இதெல்லாம் நீங்கள் வந்து பிஜேபி எல்லாரையும் வந்து தனி ஒரு சுயேட்சை நிற்கிறாரு. என்ன கோரிக்கைன்னா, ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இதே பாஜக தான் இவங்க என்ஐஏல கைது செய்யுது, இதே பாஜகவில் தான் இவர் ஊபா சட்டத்தில் கைது செய்கிறாங்க. உள்ளே இருந்துட்டு அவர் போட்டிட்டு வெற்றி பெறாரு. என்ஐஏங்கிற கூலிப்படையை வச்சுட்டு தான் இவங்களை பூரா முடக்கினாங்க காஷ்மீருடைய போராளிகள். அதை விட முக்கியமானது, இந்திரா காந்தி அம்மையாரை கொலை செஞ்ச பியாந்த் சிங்குடைய மகன் அவர் தனியாக போட்டிடுறாரு. பாஜகவுக்கு வந்து எதிராக நிற்கிறாரு. எங்களுக்கு வந்து தனியாக காலிஸ்தான் வேணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து பேசுகிறாரு. அவருடைய மகன் வந்து பிரீத்கோட்டில் வந்து சரப்ஜித் சிங் கல்சாங்கிறவர், அவர் வந்து போட்டிட்டு வெற்றி பெறாரு. இது ரொம்ப முக்கியமான இது. தமிழ்நாடை பற்றி இவங்க பேசுகிறாங்க. இது வந்து பெரியார் மண்ணுன்றாங்க. யார்? சாரி, இவங்க எல்லாம் ஆழ்வார் மண்ணுன்றாங்க, நாங்கள் பெரியார் மண்ணுன்னு சொல்கிறோம். நீங்கள் சித்தாந்தம் தான் இங்கே வந்து நாங்கள் தொடர்ச்சி எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் சொல்கிறார், சித்தாந்தம் தான் இங்கே போரிடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
இல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவில் நீங்க லேக் பண்ண இடங்கள் இருக்குல்ல, இந்தியா கூட்டணி இன்னும் கொஞ்சம் முயற்சியோ அல்லது ஏதோ ஒரு வியூகம் அமைத்திருந்தால் ஆட்சியை பிடித்திருந்திருக்கலாம். அந்த வியூகம் எந்த இடத்துல நீங்க வந்து பின்னடைவை சந்தித்த இடம்?
இல்லை, கட்டாயம் வந்து அந்த பின்னடைவு எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் வந்து மேற்கு வங்காளத்தில் வந்து எப்படின்னு வந்து கூட்டணி எப்படி இருந்ததுன்னு தெரியும். இன்னும் கூடுதலாக வந்து பஞ்சாபில் எப்படின்னு தெரிஞ்சிருக்கும். மற்ற இடங்களில் வந்து நீங்கள் வந்து இவங்களோட நிதிஷ்குமாரை விட்டுருங்க, நீங்கள் மற்ற ஒய்எஸ்ஆர் இப்படி போன்ற பிரிந்து போன காங்கிரஸ், இப்போ தமிழ் மாநில காங்கிரஸ் கூட வந்து இங்கேருந்து போனது, அதுவும் காங்கிரஸாக தான் கவனம் பெறுது அது. ஆனாலும் வந்து அவங்களெல்லாம் நம்ம வந்து அரவணைச்சிட்டு போகிற ஒரு இடத்துல வந்து அவங்க நின்றுருந்துருக்கலாம். அது வந்து ஒரு பின்னடைவாக இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி தேசத்தின் மீது நம்பிக்கை வைத்து தேசத்தை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இன்றைக்கி வந்து எல்லா மக்களும் வந்து குறிப்பாக வந்து உத்தரப்பிரதேச மக்கள் இன்றைக்கி இப்போ பர்டிகுலராக வந்து இவர் ராகுல் காந்தி அவர்கள் உத்தரப்பிரதேச மக்களுக்கு நன்றி சொல்கிறாரு. அது என்ன சொல்கிறாருன்னா, 2014 பாஜக வந்து 71 இடத்துல வெற்றி பெறுது, 2019 62 இடத்துல வெற்றி பெறுது, இப்போ வெறும் 33 இடம் தான். இது நீங்கள் என்ன சொன்னாங்க, கருத்து கணிப்பில் கூட என்ன சொன்னாங்க, 80 இடங்களில் கட்டாயம் வந்து போன முறை மாதிரி 62 63 வெற்றி பெறும்னு தான் சொன்னாங்க. ஆனால் 33க்குள்ளே முடக்கி இருக்கிறாங்கன்னா உத்தரப்பிரதேசம் தான் ரொம்ப முக்கியமானது. மோடி கூட வந்து தன்னுடைய குஜராத்தி அப்படிங்கிற அடையாளத்தை இழந்துட்டு வந்து குஜராத்திலேருந்து அவர் வந்து உத்தரப்பிரதேசத்தில் வாரணாசியில் ஓடுறாரு, ராமருடைய அரசியலை பேசினார். அதே காசியாபாத்தில் வந்து எடுபடலை, ராமர் ஃபைசாபாத்தில் வந்து அவங்க வந்து எடுபடலை.
ஃபைசாபாத்
ராமர் அரசியல் நான் ஏற்கனவே சொன்னேன், ராமரே நினச்சாலும் இனிமேல் மோடியை காப்பாற்ற முடியாது, மோடி சிறைக்கு போவது உறுதி அப்படின்னு நான் பல முறை இடங்களை சொல்லியிருக்கிறேன். இந்த முறையும் அதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா
மூன்றாவது முறையாக பிரதமராக போகிறார்.
நீங்கள் பிரதமராக அவர் வந்து நீங்கள் வந்து யார் தேர்ந்தெடுக்க போகிறாங்க, எப்படி தேர்ந்தெடுக்க போகிறாங்க? அங்கேயே வந்து ஏற்கனவே குளறுபடிகள் இருக்குது. நீங்கள் எப்படி வந்து அதை கட்டமைச்சு அவர் வந்து எப்படி போன முறை மாதிரி பண்ண முடியுமா?
இல்லையே, இப்ப இது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்ட காட்சிகளில் பார்க்கும் பொழுது அவங்களுடைய பட்டியல் 21 கட்சி தலைவர்கள் பட்டியல் வந்திருக்கிறது. அதுல அதே 4 பேர் உயர்மட்ட அளவுல பாஜகவுடைய 4 தலைவர்களும் அதுல உட்கார்ந்துருக்கிறாங்க.
இல்லை
கூட வந்து இந்த முறை சந்திரபாபு நாயுடு ஆடான் ஆயிருக்கிறாரு, நிதிஷ்குமார் உட்கார்ந்திருக்கிறார். பிரதமருக்கும் நிதிஷ்குமாருக்கும் நடுவில் சந்திரபாபு உட்கார்ந்திருக்கிறார் என்பது உட்பட அரசியலோட அந்த காட்சிகளை பார்க்கிறோம்.
இல்லை, நீங்கள்
ஆனாலும் ஒரு சுமூக பார்வை இருக்கிறது இல்ல அதுல.
காட்சி காண்பதெல்லாம் வந்து நீங்கள் வந்து உண்மை இல்லை. அது காண்பதெல்லாம் வந்து நீங்கள் வந்து தீர விசாரிக்கணும். நீங்கள் முழுமையாக அது தெரியும். நீங்கள் வந்து இப்போ இன்றைக்கி தானே வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இனிமேல் அவங்க தடுமாற்றம் தெரியுதுல. ஒரே ஒரு செய்தி என்னென்னா, இந்த நடக்கிற இந்த யுத்தம் அப்படிங்கிறது, ஜனநாயகத்தினுடைய இந்த யுத்தம்ங்கிறது ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் நடந்த யுத்தம். சித்தாந்தம் தான் இன்றைக்கி வந்து முன் வச்சிருக்காரு. இன்றைக்கி வந்து இந்தியா கூட்டணி வந்து சனாதனத்துக்கு எதிரான ஒரு கூட்டணியாக அல்லது வந்து மதவாதத்துக்கு எதிராக, சனாதனம் சொன்னால் கூட அதில் வந்து முரண்படுவாங்க. ஆனால் மதவாதத்துக்கு எதிராக, மதவெறிக்கு எதிராக ஒரு கூட்டணி அமைச்சதன் மூலமாக தான் இன்றைக்கி இது வெற்றி பெற்றிருக்கு. இந்த மதவாதத்துக்கு எதிரான அணி தான் கட்டாயம் ஆட்சி அமைக்கும். மக்கள் அதை தான் விரும்புகிறாங்க. நீங்கள் என்ன குளறு பண்ணி குதிரை பேரம் பேசி இல்லைன்னா நீங்கள் எவ்வளோ ஆட்களை கடத்தி எப்படி நீங்கள் பண்ணாலும் அது நிலைக்க போகிறதில்ல அப்படிங்கிறது கட்டாயம் தெரியும்.